எஸ்டிஆருடைய அரசன் படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டே ஷூட்டில் எடுத்த ஒரு ஃபோட்டோஸ் ரொம்ப வைரலாக சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு. வெற்றிமாறன் வந்து அந்த காட்சியை விளக்குறதும் அதை கூர்ந்து வந்து எஸ்டிஆர் கவனிக்கிறதுமா அந்த ஒரு காட்சி ரொம்ப பிரமாதமாக பார்க்குறதுக்கே இருக்குது. அந்த ஃபோட்டோ தான் இன்றைக்கி ட்ரெண்டிங்காகவும் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு காம்பினேஷன் வந்த உடனே எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் ஆச்சு. சிம்பு நடிக்கிறார் வெற்றிமாறன் டைரக்ஷன் அப்படின்னு ஒரு புது ஃப்ளேவர் வரப்போகுதுங்கிற ஒரு திருப்தி எல்லாருக்கும் இருந்தது. அது எப்போ ஸ்டார்ட் ஆகுங்கிற ஒரு வைப்ஸ் எல்லாருக்கிட்டையுமே இருந்தது. ஸோ கடந்த சனி ஞாயிறு பார்த்திங்கன்னா மலேசியா போயிருந்தார் சிம்பு. அங்கே ஒரு கடை திருவிழாவுக்கு போனவர் ஃபேன்ஸோட ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து அவர் ட்ரெண்டிங்காக இருந்தார். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா சண்டே அன்னைக்கு அஜித்தை மீட் பண்ணுறாரு. அஜித்தை மீட் பண்ணி அங்கே ரேஸ் ஒரு நடந்துகிட்ருக்கு. அந்த ரேஸில் வந்து அஜித் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அங்கே போன இடத்துல அஜித்தை பார்க்கணுன்னு சொல்லி போய் அவரோட ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் அவ்வளோ வைரலாச்சு. எல்லாருக்குமே தெரியும் அஜித் வந்து ஒரு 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 தன்னை வந்து எப்போதுமே ஒரு பெருசாக காமிக்க மாட்டார். ஆனால் வந்து தான் கூட வந்து யார் யாரெல்லாம் க்ளோஸாக வராங்களோ அவ்வளோலாம் அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணி நல்லா பார்த்துக்குவார். சிம்பு வந்து ஒரு தீவிரமாக அஜித்தோட ஃபேனு. ஸோ எப்போ தன்னுடைய படங்களில் வாய்ப்பு கிடச்சிதோ அப்போ அஜித்தை பற்றி பேசாமையோ இல்லை சொல்லாமையோ இருந்ததில்லை. அப்படிப்பட்ட சிம்பு வந்து மலேசியாவில் போய் அஜித்தை மீட் பண்ணுறாரு. அது பயங்கர ட்ரெண்டிங் ஆகுது. அதை முடிச்சுட்டு நேராக சென்னை வந்தார். வந்து இங்கே அரசன் படத்தினுடைய ஷூட்டிங் தொடங்குச்சு. அந்த ஷூட்டிங்கில் தான் வந்து வெற்றிமாறன், சிம்பு எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷூட்டினோட பூஜை வந்து லாஸ்ட் மண்டே அன்னைக்கு போட்டாங்க, 8ஆம் தேதி. பூஜை முடிஞ்சு அடுத்தது 9ஆம் தேதி நேற்றைய தினம் முதல் படப்பிடிப்பு தொடங்கியாச்சு. ரொம்ப வேகமாக அந்த படப்பிடிப்பு நடத்துகிறாங்க. நேற்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஒரு 4-5 சீன்ஸை ஷூட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ சிம்பு நடிக்கிறத பார்க்குறப்ப வெற்றிமாறனும் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட அடுத்தடுத்த காட்சிகள் சொல்லிகிட்டே இருக்காராம். பொதுவாக வந்து ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னாலே நம்ம அதை க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு அசுரத்தனமாக நடிக்கிற சிம்புவோட அசுரன் படத்தை எடுத்த இயக்குனர் வெற்றிமாறன் இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் அதோட இது பார்க்குறப்ப ஒரு லெவல் மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் அரசன் படத்தினுடைய செட்டே. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு பாசிட்டிவிட்டியோடு இருக்கான். நிச்சயமாக அந்த படம் ஒரு பெரிய லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு காட்சியே போதுங்கிற மாதிரி படக்குழுவினர் சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ ஒரு நேர்த்தியான ஷூட்டிங் இருந்தது தான் ஃபஸ்ட் டே ஷூட்டிங். ஸோ அதுதான் அன்றைக்கி சோஷியல் மீடியா ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இதுதான் அரசன் படத்தினை பற்றின ஒரு அப்டேட்டு. அடுத்தது 96 படம். ஸோ விஜய் சேதுபதி, த்ரிஷா, அந்த 96 படத்தை யாராலையும் மறக்க முடியாது. ஒரு வாழ்க்கையில் ஒரு ஃபஸ்ட்டு காதல், அது அவ்வளவு பிரமாதமாக சொன்ன படம் வந்து 96. ஸோ அந்த படத்தில் வந்து சின்ன வயது த்ரிஷாவாகவும் விஜய் சேதுபதியாகவும் நடித்தவங்க ரொம்ப பிரபலமானாங்க அந்த படத்துக்கு அப்புறம். அது யாருன்னா தேசிய விருது பெற்ற இயக்குனர் MS பாஸ்கரனுடைய மகன் ஆதித்யா பாஸ்கர். அவர் தான் விஜய் சேதுபதியோட சின்ன வயசு கேரக்டர் நடித்தவர். இன்னொரு பக்கம் த்ரிஷாவினுடைய இள வயது ஹீரோயினாக நடித்தது யாருன்னா கௌரி கிஷன். இந்த ஒரு பெண்மணி ரொம்ப சிறப்பான நடிப்பை கொடுத்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த 96 படம் மூலியமாக அறிமுகமாகி இன்றைக்கி ரெண்டு பேருமே பெரிய லெவலில் மேலே வந்து இன்றைக்கி ஹீரோவாக ஆதித்யா பாஸ்கர் நிறைய படங்கள் நடிக்கிறாரு. அதே போல் ஹீரோயினாக நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருக்காங்க கௌரி கிஷன். அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பெரிய ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டு வார் நடந்தது. அவர் வந்து பாடி ஷேம் பண்ண மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டதாகவும் அது ரொம்ப தவறாக என்னை ஹர்ட் பண்ணுச்சுன்னு சொல்லி கௌரி கிஷன் அதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணி சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருந்து அப்புறம் அவர் வந்து வருத்தம் தெரிவித்ததுக்கப்புறம் கௌரி கிருஷ்ணன் அந்த விஷயத்தை அதை விட்டாங்க. ஸோ அப்படி வந்து பயங்கர பிரபலமானாங்க கௌரி கிஷன் லாஸ்ட் மந்த்து. அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு புது கம்பெனியில் தயாரிக்கிற முதல் படத்தில் ஆதித்யா பாஸ்கர் ஹீரோவாகவும் கௌரி கிஷன் ஹீரோயினாகவும் ஆக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ 96 ஜோடி மீண்டும் ஸ்க்ரீனில் அதுவும் ஹீரோ ஹீரோயினாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்துது படக்குழுவினருக்கு. ஸோ இந்த படத்தை யார் தயாரிக்கிறா அப்படின்னா ஆர்ஜின்ஸ் ஸ்டுடியோஸ் அந்த நிறுவனத்தினுடைய முதல் படம் அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. ராஜ்குமார் ரங்கசாமி அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த முதல் படம். ஸோ இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஒட்டுமொத்தமாக முடிச்சிட்டாங்க. குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நாட்களில் ரொம்ப சூப்பராக முடிச்சிருக்காங்க. இந்த படம் முடிஞ்சு இப்போதைக்கு இறுதிக்கட்ட பணிகளை தொடங்கிட்டாங்க. ஸோ விரைவில் இந்த படத்தினுடைய டைட்டில் அப்புறம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாமே ரிலீஸ் ஆக போகுது. இப்போதைக்கு கௌரி கிஷன் அண்ட் ஆதித்யா பாஸ்கர் இணைந்து நடிக்கிற படத்தினுடைய படப்பிடிப்பு நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவோட தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அறிமுக இயக்குனர் அப்படின்னாலே ஏதாவது ஒரு புது விஷயத்தை வச்சு பண்ணியிருப்பார். இது வந்து ஒரு எப்படி காதலுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்காக இருந்ததோ 96 படம் ஃபர்ஸ்ட் லவ்வுக்கு, இது வந்து வேற ஒரு புது விஷயத்தை சொல்ல போகுது அப்படின்னு டேரக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம்.